ஆஹா, கட்டிங்க காசு இல்லையான்னு பார்த்தேன், கத்தியே கொண்டாந்து வைக்கிறான், தூக்கிட்டு கிளம்பிட வேண்டியதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை பண்ணி சிரிக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உள்ள வரக்குள்ள ஓரக்கணையில செட்டி அடிக்கிறேன்.
டேய் எங்க கை கொடு பாப்போம்.
ஏதோ கையை கொடுக்குவா, இந்த மூஞ்சிக்கெல்லாம் கையை கொடுத்தா என் கௌரவம் என்ன வருது? இந்தா வேணா இதை பிடிச்சிக்க. ஆஹா, தம்பி இறை போட்டு மீன் பிடிக்கிறான் இருக்க. சரி சரி, இறைய மீன் தூக்குறதுக்குள்ள நம்ம தூக்கிட்டு கிளம்பிட்டு தான். லெக் பீஸ் கேட்டா தருவ மாட்டா, இப்போ என்ன பண்ற பாரு.
டேய் டேய் அது என்னதுடா?
இந்த எடுத்துக்க, ஐயா கடிச்சிக்கிறான்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
கேட்டா வாங்கி தரமாட்டா, இதுல ஏறிக்க வேண்டியதான்.
டேய் என்னடா பண்றா? வாடா போலாம்.
ஏய் என்ன தொடாத, நான் வரல, நான் இங்கே இருந்துக்கிறேன்.
டேய் வீட்டுக்கு டைம் ஆகுதுடா, வாடா போலாம்.
ஆஹா, நான் வரல, இங்கே தான் சூப்பராக இருக்கும், நான் இங்கே இருந்துக்கிறேன்.
டேய் இப்போ வரியா என்னன்றா?
ஆஹா, நான் வரமாட்டேன்.
ஐயோ இவனை கூட்டம் வந்தா ஏதாவது ஒரு செலவு வச்சிடறான். ம் இப்போ இதை வாங்கி ஆகணுமா?
ஆ, அப்படிதான் அடுத்து எட்டிட்டு வா. எப்பா எப்படியா வாங்க வச்சாச்சு அவளை. டேய் யாரவன் உன் கோட்டை முடிஞ்சு ஓடு, இப்போ என் கோட்டை. பாஸ் எனக்கு மெசேஜ் பண்ணி விடுங்க. ஊற போட்டு சாப்பிட்டா சூப்பர். அச்சோ என்ன உள்ள வந்துருச்சு? ஆஹா போச்சுடா, பாய் உள்ள வந்துருச்சு, இப்போ எப்படி எடுக்கிறது?
டேய் அதான் உள்ள வந்துச்சுன்னு தெரியுதுல்ல, அதை விட்டுவிட்டு கிண்ண நிறையா அங்கே தான் இருக்க, அதில் ஒன்று எடுத்துக்க.
அட ஆமால, வர வர நமக்கு மூளை வேலை செய்ய மாட்டேது. முதல்ல மூளையை கட்டி கிளீன் பண்ணி போட்டாதான் சரிப்பட்டு வரும்.
டேய் பாப்பமாடா, நான் தான் ஃபஸ்ட்டு மாட்டுவேன்.
அப்படியா? பாத்ரூமே
பாப்பேன்டா, நான் தான் ஜெயிப்பேன். மாட்டிரு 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 மாட்டிரு. ஐயோ ஜெயிச்சுட்டாடா.
யாருக்கிட்ட என்ன செல்லுங்களா, ட்ரிப்பெல்லாம் சூப்பராக இருந்துச்சா? சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்க. அடுத்த வாட்டி வரக்குள்ள வத்தல குண்டில் ஒரு கவலி வெத்தலை வாங்கிட்டு வந்துருங்க. ஓகே பாய். இன்னைக்கு இந்த பொட்டலத்தை பிரிச்சு மேய்ஞ்சு.
டேய் மாரிமுத்தா எங்கடா இருக்க?
ஐயோ ஓனர் வரான், பார்த்தானா பங்கு கேப்பானே, ஓடிடும்ல.
டேய் ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா?
நல்லா இருக்குமா?
வேணா கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு.
அப்படியா? கொண்டு சாப்பிட போ. ஆஹா சூப்பரா இருக்கே, மொத்தத்தையும் சாப்பிட வேண்டியதான்.
டேய் டேய் கொஞ்சோண்டு சாப்பிட்றானா என்னடா பண்றா புறா?
ஆஹா சூப்பரா இருக்கு, மொத்தத்தையும் நானே சாப்பிட்டுக்கிறேன் கொடு.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
கேட்டா கிடைக்காது, ஏமாத்தி சாப்பிட வேண்டியதான். ஓனரம்மா உன் வீட்டுக்காரர் கூப்பிடுறாரு, என்னன்னு கேளு. வந்துரு வந்துரு, என் சொல்ல குட்டி இல்ல, என் புச்சி குட்டி இல்ல, வந்துரு.
வருது வருது
ஆஹா, வாழைப்பழம் சூப்பர். போ, கொண்டு போய் பிரிஞ்சு சாப்பிட வேண்டியதுதான்.
என்ன ஊர் அமைதியா இருக்கு? ஐயோ நான் இல்ல. அடச்சை, இவனா? என்னடா வேணும் உனக்கு?
தொட்டுட்டேன்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
டெய்லி நான் தூக்கக்குள்ள மூக்கு கிட்ட வச்சு வெறுப்பா ஏத்துறேன். இன்னைக்கு தூக்குறேன்டா. யார்கிட்ட?
போச்சே பட போச்சே.
ஆ, அப்படிதான் தள்ளி விடு, தள்ளி விடு, தள்ளி விடு போச்சே. ஆ, வந்துச்சு வந்துச்சு. அம், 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 ஆஹா, சூப்பரா இருக்கு.
போதுமாடா.
ஆஹா, பத்தாது, இன்னும் ரெண்டு தள்ளி விடுறான்.
அட யார் அவன்? சோத்துக்கு செத்த பயலா இருப்பானோ?
அப்போ எனக்கு பாத்ரூம்ல சாப்பிட.
இந்த பேனு தொலை தாங்க முடியல, கடிச்சு தொலை. எம்மாடி, எவன்டா என்ன தள்ளி விடுது? யோ நேனா, நீ தானா? இரு இரு, சாப்பிட்டு வந்து வச்சுக்கிறானே. அம்மாடி, இதுக்கு மேல அங்க இருந்தோம் மூச்சு முடி சேர்த்துரும். கிளம்பிட வேண்டியதான்.
இவன் எதுக்கு இந்த ஓட்டம் வர்றான்? அப்படி என்னத்தை தான் பார்த்தான்? போய் செக் பண்ணிட வேண்டியதான். ஹம், இதுக்கு தான் ஒன்னானா? அடா பாவி, செத்தண்டா.
தூங்கிட்டானான்னு பார்ப்போம். அச்சோ, டேய் இப்போ தூங்கணும் பஸ்.
என்னடா தூங்கல?
அடச்சே, திண்டுக்கல் ரீட்டாவை பார்க்கலான்னு பார்த்தா முடியாது போல் இருக்கேன்.
டேய் என்னடா ஸ்டைல் இது?
வாட்டியா, This is புள்ளிங்கோ ஸ்டைல்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
ஆஹா, அம்மா பெரிய சாக்லேட்டா சூப்பர். போய் இன்னைக்கு இதை பிரிச்சு சாப்பிடணும் தான். ஐயோ, ஓடுது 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 ஓடுது. ஏய் ஓடாத நில்ல. ஏய் உன்னதான் ஓடாத நில்ல. அப்பாடா கிடைச்சிச்சா. யாருக்கிட்ட இன்னைக்கே பூராத்தையும் சாப்பிட வேண்டியதான். ஐயம்மே,
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
டேய் என்னடா கேமராமேன், நீ பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்ல பாத்துக்க.
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில.
ஒரே தெருவில் மூன்று வீட்டில் கொள்ளையடித்த கொள்ளையனுக்கு வலை வீச்சு. அம்மா நீ ஏன்டா குறுகுறுன்னு பார்க்குற?
ஒன்னும் இல்லையா? ஆமா, எந்த ஏரியா?
டேய் போயிட்டு வரேன்டா, டாட்டா பாய் பாய்.
அப்படியா? போறதான் போற, அப்படியே அந்த லெப்ட்ல இருக்கிற சந்துக்குள்ள பூ வந்து போ பாப்போம்.
மச்சி, நேற்று கனவுல என் ஆளு என் கையை பிடிச்சி.
ஐயோ ஆரம்பிச்சுட்டானே.
எப்பா சாமி, போதும்டா ஓட்டது, ரீல் அந்து போச்சு.
டேய் உன்னை பற்றி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேனே, உண்மையா?
என்ன என்ன பாஸ் சொல்றீங்க? என்ன கேள்விப்பட்டீங்க?
நீ செல்வின்னு ஒரு புள்ளைய லவ் பண்ணுறியாமே, அப்படியா?
இல்லையா? யார் சொன்னா உங்களுக்கு? அப்படிலாம் இல்லையா
டேய் பொய் சொல்லாதடா, எல்லா விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சு.
பாஸ்? இல்ல பாஸ், நானா எந்த புள்ளையும் லவ் பண்ணல
நீ லவ் பண்ணாம தான் அந்த பிள்ளையோட அப்பா உன்னை கொல்றதுக்காக தெரு தெருவா தேடிட்டு திடீரானா?
பாஸ். அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்க போய் சொல்றீங்க, நான் நம்ப மாட்டேன்.
சரி நம்ப வேணாம். ஒரு நாள் செல்வியோட அப்பங்காரன் அருவாள் எடுத்து வாயில வெட்டுவான். அப்போ நான் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு தெரியும்.
ஏதோ வாயில மாட்டோனா? என்ன பாஸ் சொல்றீங்க? என்னடா எட்டு மணி? ஐயோ போச்சுடா. அச்சோ, சல்லி சல்லியா நொறுங்கி போச்சு.
அட்டா பாவி, என்னடா இது கோலம்?
ஆ, எட்டு புள்ளி கோலம். லூசாயா நீ? நடு ரோட்ல நீ பாட்டுக்கு என்னைய விட்டுட்டு வந்துட்ட. அந்த முனுசாமி என்னைய துரத்த ஆரம்பிச்சுட்டான். நானே உசுர கையில புடிச்சிட்டு சாக்கல்ல உயிர்ந்து ஏஞ்சி ஓடி வந்திருக்கேன்.
அடா பாவி, நேற்று தாண்டா ஐநூறுரூவா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். இன்னும் ஒரு நாள் கூட முயசா போடல. அதுக்குள்ள என்ன பண்ணி வச்சிருக்க தெரியுதா? டேய் இங்க வர்றா, ஒன்ன தாண்டா தெரியுதா?
தெரியுது தெரியுது, போய் அடுத்த ஜோடி வாங்கிட்டு வா. அண்ணன் கடிக்க ரெடியா இருக்கேன். ஆஹா, வரா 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 வரா, வாடி வா. எங்க போற? வந்து மாமனுக்கு ஒரு உம்மா கொடு. டேய் மச்சான், எங்க அப்பா என்ன அடிக்கிறாரா, வந்து காப்பாத்துறா.
இந்த வந்துட்டு மச்சியா. அஜிஜோ, டே மச்சியே வந்து என்னையே காப்பாத்துறா.
மாட்டினியா நைனா? வந்தாலும் முடிஞ்சு வா போ.
அடா பாவி, இப்படி அந்த இடத்துல விட்டு போறியா? நீ எல்லாம் நண்பனாடா.
ஐயோ, இவன் தொல்லை தாங்க முடியல. ஐயோ, கண்டு போச்சு. அட மூதேவி, மூஞ்சில இருந்து இறங்கிட்டோடா, இல்லைன்னா சுருட்டி வாயில போட்டு குமத்துக்க. தோழா தோழா தோல் கூட கொஞ்சம் சாஞ்சு காணும்.
டேய் தோலும் கொடுக்க முடியாது, காலும் கொடுக்க முடியாது, போடா அந்த பக்கம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஐயோ, இவன் தொல்லை தாங்க முடியாது. ஆண்டவா, இவன் இருந்து என்னை எப்படியாவது காப்பாத்துறான்.
ஐ, இங்க பாரா மம்மி, என்ன ஏதோ கடிச்ச மாதிரி இருக்கு.
ஒன்றும் இல்லையா?
இங்க பாரா, மறுபடியும் ஏதோ சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
இல்லடா, நாளா எதுவும் சாப்பிடல.
இப்ப வாய் அசைஞ்சுத.
இல்லடான்ற.
ஆஹா, உன்னையெல்லாம் நம்ப முடியாது. நீ வாயை தர, நான் பாத்துக்கிறேன்.
கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்ல, கூட வந்து ஒட்டிக்கிட்ட சொல்ல.
டேய் மச்சி, இங்க போறா எலிவாளு.
ஏமே, டேய், அது எரிவாள் இல்லடா, யாவாள்ரா.
என்னடா சொல்ற? எங்க முடியலாம் காணோம்.
இந்த முடி காணாம போறதுக்கு காரணம் அந்த நிக்கிறான் பாரு சொட்ட பையன். எல்லாம் அவன் பார்த்த வேலைடா. என்னது இது? என்ன கன்றாவிடா இந்த நாத்தடி இது? சை, தூக்கிட்டு போ, தூக்கிட்டு போடா. டேய், கிட்ட கொண்டாடாத, தூக்கிட்டு போடா. எப்பா நாத்த குடல புடுங்குதுடா. சை, நசுக்கி உள்ளான்னா முடிய மாட்டேங்குதே.
அஜிஜோ பாஸ், ஒருத்தன் நடு வீட்டுல கக்கா போயிட்டான்.
ஏதோ கக்கவா? ஐயோ, இது எப்போ வந்துச்சா? டேய், என்னை பத்தி உனக்கு தெரியாது. நான் என்னைக்கும் இறங்கி போறவன்லடா, ஏறி போறவன். ஐயோ போச்சுடா.